எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே தாண்டிக்குடி காவல் ஆய்வாளரை கண்டித்து மச்சூர் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கொடைக்கானலில் மச்சூர் பகுதியில் இரண்டு நாட்களுக்கு முன்பு இருசக்கர வாகனத்தில் மது போதையில் சென்ற சூர்யா மற்றும் விஷ்ணு ஆகியோர் அதே பகுதியை சேர்ந்த சிவராமமூர்த்தி என்பவர் சாலையை கடக்கும்போது விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் இருதரப்பிற்கும் தகராறு ஏற்பட்டு மோதலாக மாறியுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஊர் பொதுமக்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர்.
விஷ ஊசி போடுறேன்னு சொன்னீங்கல்ல, போடுங்க. உயிரை காப்பாத்துறதுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல விஷ ஊசி போடுறேன்னு சொன்னீங்க. என்ன இது, எப்படி தரலாம் நீங்க? விஷ ஊசி போட்டுருவீங்களா? விஷ ஊசி போட்டு கொண்டுருவீங்களா நீங்க?
அப்படியே ஜிஹெச் வருவோம், நாங்க வருவோம்.
எல்லாம் வரோம், நீங்க எடுக்கணும். வருங்க.
முத நடந்த பிரச்சனை, அவரு நடந்து போகும்போது பைக்கில் அடிச்சு விட்டுட்டாங்க. சிவராமூர்த்தி அடிச்சு விடாம பக்கத்துல இருந்தவங்க அவங்க சொந்தக்காரர் வந்து ஏன்டா இப்படி அடிச்சு விட்டுட்டேங்கன்னு கேட்டதுக்கு தங்கராசு வீட்டு குடும்பத்தவே மண்டையை உடைச்சு அந்த புள்ள மாசமா இருக்கிற புள்ளைய போய் அடிச்சு அந்த புள்ள பெட்டில் இருக்கு, அந்த பையன் பெட்டில் இருக்கியான். இன்னொரு பக்கத்து வீட்டில் போய் விளக்குனவங்கள அவங்கள ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் நீங்க எல்லாம் கேட்டு கொடுங்க. எங்க ஊரே வந்து பெரிய சீரழிவுல நிக்குது. ஆமா, இதுக்கெல்லாம் நீங்க நீங்க பார்த்து என்ன செய்வீங்களோ செய்யுங்க, அவ்வளோதான். பேருகளை நல்லவங்களை பூரா அடுத்து வந்து அவங்க வந்து ஒரே குடும்பம் தான் இருக்காங்க. எங்க சாதியை வந்து தரக்குறையா பேசுறாங்க, என்ன பறையேன்னு பேசுறாங்க. மற்றபடி காது கொடுத்தே கேட்க முடியல அவங்க பேசின வார்த்தை. என்ன ஒரு குடும்பம் இருந்துட்டு எங்க குடும்பம் முந்நூறு குடும்பத்தை இப்படி ஆக்குனா அதுக்கு நீங்க எல்லாம் கேட்டு கொடுங்க சாமி. அவங்க பாவ பிள்ளைங்க பச்சை பிள்ளையும் பூரா ஆஸ்பத்திரியில இருக்காங்க. நேத்து இருந்து அவங்க இங்க உள்ள வந்துட்டாங்க. ஸ்டேஷன்லயுமே அவங்க பக்கம் தான் பேசுறாங்க. இதுக்கு நீ நியாயம் கேட்டு கொடுங்க, அவ்வளவுதான். ஆமா, ஆஸ்பத்திரியில விஷ ஊசிய போடுறேன், நீ ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே போ அப்படிங்கிறாங்க. நீங்க அதனால இதெல்லாம் கேட்டு கொடுங்க. பெரிய ஆஸ்பத்திரியில பண்ணக்காட்டுல பண்ணக்காட்டுல ஆமா, இதை நீங்க எல்லாம் கேட்டு கொடுங்க.
அப்படி குழம்பு கிடக்குது. ஒரு நாள்
தெரியுங்களா ஐயா? நான் மண்ண மத்தூர்ல வசிக்கிறேங்கய்யா. அந்த அம்மா எஸ்ஐ அம்மா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? அவங்களுக்கு தான் நாங்கள் பேசுவோம், உங்கள் ரிப்போர்ட்டை எடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்லி அவங்கள வெளியே விட்டுட்டு இவங்களை தூக்கி உள்ளே வைக்கிறது மாதிரி பேசியிருக்காங்க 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 பேசி அப்புறம் எல்லாம் சேர்ந்து அடித்தவங்களும் அடி அடி வாங்கினவங்களும் அடி வா அடித்தவங்களையும் ரெண்டு பேர்த்தையும் சமரசம் பண்ணி நேற்று அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. எங்களுக்கு அது மனசுக்கு ரொம்ப பிடிக்கல.
எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அவங்களுக்கு தான் பேசுறாங்க.
நியாயம் கிடைக்கணும்.
நேற்று எங்க ஊர் மக்களுக்கு போனவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்ல.
அதை
சாதியை பத்தி பேசுறாங்க.
கவுன்சிலர் போனாரு, செயலாளர் போனாரு,
போன செயலாளரவே உள்ள வச்சாங்க ஸ்டேஷன்ல.
அந்த எஸ்ஐ அம்மா கலக்க சொல்லியிருக்காங்களா? அவங்க படிச்சவங்க தானே. அப்ப அவங்க காக்கி சட்டை போட்டதுனால அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. நாங்க காக்கி சட்டை போடாதனால நாங்க அப்புறம் எல்லாம் கழட்டி வச்சுட்டு போகல, பிள்ளைய கூப்பிட்டு வந்துருச்சு.
பாக்குறதுக்கு ஆள் இல்லாம பிள்ளைய தூக்கிட்டு போயிருக்கிறோம். அலௌட்
அந்த எஸ்ஐ அம்மா காதுல அடிச்சு இரு இரு கம்மல் ஒடிஞ்சு போச்சு. காதை புடிச்சு இப்படி அத்துருக்குறாங்க அந்த அக்காவை. இப்ப இந்த இந்த வண்டியில போனது காதே காயமாயி கிடக்கு.
கம்மலோட கலட்டிட்டு
தாண்டிக்குடியில.
அலௌட் அலௌட் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? குழந்தை பாக்குறதுக்கு ஆள் இல்ல, ஒரு
அதாவது வந்துங்க நேத்து வந்து அதர்மம் ஜெயிச்சிருக்கு, தர்மம் தோத்துருக்கு. நேத்து நடந்த கதை அது. போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்தது அதுதான். அதர்மம் ஜெயிச்சிருக்கு, தர்மம் தோத்துருக்கு. நேத்து நடந்த பிரச்சனை அது. அதுக்கு காரணம் ஏதோ பணத்தை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு அப்படி பண்ணிட்டாங்க.
நாங்க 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 நைட்டே விசாரிச்சிருக்காங்க. விசாரிக்கிற போது அலௌட் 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 தான் அந்த பொம்பளை நைட்டே போட்டு உட்காந்துருக்காளாம்.
யார் நைட்டி போட்டு?
அந்த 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 பொம்பளை எழுதுற பொம்பளை போலீஸ்கார அம்மாவாமா அம்மாவாமா நைட்டே போட்டு எழுதலாமா? நீ ட்ரெஸ்ஸோட வா, இடுப்புல போய் ஒரு ஐம்பது நேரத்தை சொருகி விட்டுட்டாங்களாட்டு இருக்குது. அதனால கேஸ் அவங்களாட்டமே திரும்பிடுச்சு. இவங்க போய் மண்டை உடச்சு, நாங்க போறோம் இப்படி பத்து தையலுக்கு மண்டை உடச்சு இவளுக்கு ரத்தம் வடியுது, இவளுக்கு ரத்தம் வடியுது. நாங்க யாரா இருக்கட்டும் நாங்க பண்றது பாருங்க. இந்த பச்சை மண்ணை போட்டு அப்ப தரையோட தரையா மிதிச்சு என்ன இதுன்னு பாருங்க. மற்றவருக்குள்ள ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அந்த போலீஸ்காரங்க போலீஸ் ஸ்டேஷனே வேணாங்க, எங்களுக்கு தாண்டிக்குடியே வேணாம். முதல்ல இருந்த மாதிரியில இல்லைங்க, முதல்ல இருந்த மாதிரியில இல்லைங்க. இப்ப பொம்பளை போலீஸ் வந்து இப்படியா இருப்பாங்க, நைட்டே போட்டு போட்டு எழுதுறது.
அவங்களையும் நாங்க தாய் பிள்ளையாத்தான் நினைச்சோம். நாங்க வந்து அவங்க வேற
பறையம், பறையம், பறையம்.
நாங்க வேற ஆளுக அப்படின்னு நினைக்கல. அவங்களே தாய் பிள்ளையாத்தான் நாங்க நினைச்சிருக்கோம். அவங்க நல்லது கெட்டதுக்கு நாங்க போவோம், எங்க நல்லது கெட்டதுக்கு அவங்க வருவாங்க. எல்லாமே தாயா பிள்ளையாத்தான் இருந்தா. அதாவது பையன் பைக்கை ஓட்டிட்டு போயிருக்கேன்னா தாய் கண்டிக்கணும். திடீர்னு உன் கையில மேல யாரா கை வைப்பாங்கன்னு தாய் பிள்ளைய கண்டிக்காம போய் தாய்கிட்ட போனதுமே அம்மா என்னை அவங்க அடிச்சிட்டாங்கன்னு சொன்னதுதான். தகப்பன் புருஷன் பொண்டாட்டி நாலு பேர் அவங்க வீட்டில், ரெண்டு ஆம்பளை பையனும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் மழை மலண்டு வந்து ஒரு தடவை அடிக்கிற மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க. திரும்ப போய் இவங்க வாட்டில் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க அசால்ட்டா. அதாவது சண்டை வரும், இப்படி இப்படி அடிப்பாங்க, இப்படி பிடிப்பாங்கன்ற எண்ணம் இவங்களுக்கு இல்லை. இல்லாட்டி அவங்களும் ரெண்டு குச்சி எடுத்து அடிச்சிருப்பாங்க. அவங்க வாட்டில் கேசுல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. போய் சாப்பிட்டுட்டு இருந்தவங்க மண்டையில ஒரு டப்பு டப்பு டப்புன்னு குச்சியை போட்டு அடிச்சிட்டாங்க.
ஏய் பூரா எல்லாத்தையும் இப்படி வரைஞ்சு கட்டுறாளுங்களா?
இருமா. இருமா இருமா. அப்ப அந்த ஒரு கர்ப்பிணி பொண்ணு வந்து ஒன்பது மாசம் கர்ப்பிணி பொண்ணு, ஐயோ இது என்ன இப்படி என் மாமனார் அடிக்கிறாங்கன்னு வந்த புள்ளைய லவக்குன்னு பிடிச்சி தள்ளி விட்டு அந்த பிள்ளைக்கு மூச்சு அடைச்சிருச்சு. புருஷனை ஐயோ நம்ம பொண்டாட்டி வந்துட்டாளேன்னு சொல்லி, பொண்டாட்டி இப்படி கர்ப்பிணி கர்ப்பிணி பொண்ணை தள்ளிட்டாளேன்னு சொல்லி புருஷன் வந்திருக்காப்புல. புருஷனை பிடிச்சி கீழே அழக்க மழக்க தள்ளி கீழே விழுகாம பல்லு உடஞ்சிருச்சு. அந்த பைக்கில் இடிச்ச அந்த சிவராமூர்த்திக்கு வந்து இதுல காயம், இடுப்புல காயம், வயிற்றுல ஏதோ கொஞ்சம் கீறி இருக்கும் போல இருக்கு. அவருக்கு அந்த மாதிரி பிரச்சனை. இந்த அம்மா இவரு ஐஸ்வர்ய வந்து நல்லா பழமா குச்சியில போட்டுட்டாங்க.
நாங்க நூத்தி எட்டுல நைட்டே
நூத்தி எட்டுல அனுப்பிச்சிட்டோம். நேற்று காலையில அந்த